அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மேத்ஸ் FREE TEST சீரிஸோட டே 37ல வந்து இருக்கும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மென்சுரேஷன் 2D 3D பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ணிருக்கோம். ஓகேவா? Simplification, profit and loss, then ratio proportion, LCM, HCF, time and work, இது மாதிரி நிறைய டாபிக்ஸ் வந்து நம்ம கமெண்ட் பண்ணிருக்கோம். ஓகேவா? அந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்ல வந்து வீடியோஸ் இருக்கு, போய் மறக்காம பாருங்க. ஓகேவா? ஓகே, இதுக்கு முன்னாடி பார்த்த சம்ஸ்ல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம வந்து திரும்ப அந்த சம் வந்து ஒருக்கா பார்ப்போம். இப்ப கொஞ்ச நாள் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரீசனிங் வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ரீசனிங் வந்து நான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் மாதிரி கொடுத்துருவேன். நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த கொஸ்டின்ஸை காலையில ஆன்சர் எழுதிருங்க, தென் ஈவினிங் அதுக்கான டிஸ்கஷன் வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, இன்னைக்கு கொடுத்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் டிஸ்கஷன் தான் வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த சர்டைன் கோட் லாங்குவேஜ் CASTLE, அதாவது castle is written as BYPONH. Then demand வந்து எப்படி எழுதியிருக்காங்கன்னா CCJPPG அப்படின்னு வந்து எழுதியிருக்காங்க. தென் எய்தர் அப்படிங்கறத எப்படி எழுதலாம் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, நான் ஒருக்கா எழுதுறேன். ஸோ எனக்கு என்ன பண்ணிருக்காங்க, இந்த கேஸ்டல் அப்படிங்கறத எனக்கு எப்படி எழுதுறாங்கன்னா PYPUNH அப்படின்னு வந்து எழுதுறாங்க. ஓகேவா? ஓகே, அதே மாதிரி டிமாண்ட் அப்படிங்கறத எனக்கு எப்படி எழுதுறாங்கன்னா அப்படின்னா CCJPPG அப்படின்னு வந்து எழுதுறாங்க. ஓகேவா? CCJPPG அப்படின்னு வந்து எழுதுறாங்க. தென் அதே மாதிரி எய்தர் அப்படிங்கறத எப்படி எழுதலாம் அப்படிங்கறதான் கொஸ்டின். ஓகேவா? ஓகே, நீங்க என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ஈக்கு வந்து இங்க ஹச் இருக்கு, அதனால ஈக்கு ஹச் போட்டு எழுதணும் அப்படி மட்டும் பண்ணாதீங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா இதுக்கும் அதுக்குமான ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னு வந்து பாருங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி இங்க எல்லாமே ஆல்பபெட்ஸ் வச்சுதான் இருக்கு. சோ நான் ஃபர்ஸ்ட் என்ன எழுதிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா ஆல்பபெட்ஸ் வந்து நான் எழுதிக்கிறேன். ஸோ ஆல்பபெட்ஸ் என்ன, மொத்தம் 26 இருக்கா? ஓகே, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் டைம் இருந்துச்சு அப்படின்னா எப்படியும் கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வர மாதிரி இருந்ததுன்னா இந்த ஆல்பபெட்ஸை கடற்கடன் உங்களோட கொஸ்டின் பேப்பர்ல பின்னாடி ரஃப் ஒர்க் இருக்கும் இல்லையா, அங்க கூட எழுதி வச்சிருங்க. இப்படி எழுதிட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு நம்பர் வேணும்னா நம்பர் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் எப்பவுமே A1ல இருந்து Z26 வரைக்கும் எழுதிக்கலாம். இல்ல ரிவர்ஸ்ல இருந்து Z க்கு 1 கொடுத்து A26 வரைக்கும் நீங்க ரிவர்ஸ்ல கூட நம்பர் எழுதிக்கலாம். ஓகேவா?
ஓகே, சோ ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க. சோ காஸ்டில் ஃபர்ஸ்ட் சி எடுத்துக்கங்க. சிக்கு என்ன இருக்கு? பி இருக்கு. ஓகேவா? அப்ப சி இங்க இருக்கா? அதுக்கு முன்னாடி லெட்டரான பி வந்து எனக்கு இங்க இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் எனக்கு இங்க என்ன இருக்கு? ஏ இருக்கு. ஏக்கு அப்புறம் என்ன? ஏக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒய் இருக்கு. அப்ப ஏக்கு ஒய் இருக்கு, பின்னாடியில இருந்து போகும். சோ எனக்கு இங்க ஒய் ரெண்டாவதா இருக்கு. அதே மாதிரி எஸ் எடுத்துக்கணும். சோ எஸ்க்கு என்ன இருக்கு? இருக்கு பி இருக்கு. சோ எஸ் எனக்கு இங்க இருக்கு, பி இங்க இருக்கு. சோ இங்கே எனக்கு ரெண்டு நம்பர் தள்ளி இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் டி எடுத்துக்கணும். டிக்கு என்ன இருக்கு? யூ இருக்கு. சோ டிக்கு அடுத்த நம்பரே யூ வந்து இருக்கு. டி அடுத்து எல், எல்லுக்கு என்ன இருக்கு? எல் இருக்கு. சோ எல் இங்க இருக்கு, எல் இருக்கு. நடுவே ஒரு லெட்டர் மட்டும் இருக்கு. அதுக்கு அடுத்தது இ இருக்கு. இக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஹெச் கொடுத்துருக்காங்க. சோ இ எனக்கு இங்க இருக்கு, ஹெச் இங்க இருக்கு. நடுவே ரெண்டு நம்பர் இருக்கு. சோ எனக்கு இங்க இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்கு வந்து பி கொடுத்துருக்காங்க. நடுவுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இடையில ஒரு நம்பரை மைனஸ் பண்ணிருக்காங்க. ஓகேவா? சிக்கு அடுத்த நம்பரே என்ன? சிக்கு வந்து 3 இருக்குன்னா அதோட இப்போ 1 2 3 தானே எழுதுவோம். சோ இங்க எனக்கு இருக்குன்னா 1 மைனஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதுல என்ன வரும்னா 2 வரும். சோ 2ஓட நம்பரான பி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது எனக்கு என்ன இருந்தது? காஸ்டல்ல ஏ அப்படிங்கிறது இருந்தது. ஏக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? எனக்கு ஒய் கொடுத்துருந்தாங்க. மைனஸ் பண்ணுங்க. சோ ஏல இருந்து 2 மைனஸ் பண்ணும்போது எனக்கு வந்து ஒய் கிடைக்கும். ஓகேவா? ஒய். அடுத்தது எஸ், இங்க 3 மைனஸ் பண்ணணும். சோ 3 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்னா 1 2 இந்த நம்பர் கிடைக்கும். இடையில வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா ஒண்ணுமே விடாம அடுத்து பக்கத்துல இருக்க நம்பரே எழுதுறாங்க. செகண்ட்ல ஒரு லெட்டரை மட்டும் விட்டுட்டு எழுதுறாங்க. தேர்ட் ஒன்ல ரெண்டு லெட்டரை விட்டுட்டு எழுதுறாங்க. ஓகேவா? ஓகே. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டி காஸ்டல்ல இங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு நம்பரை ஆட் பண்ணி அதுக்கு அடுத்த நம்பரா இருக்கிற நம்பரை எழுதுறாங்க. சோ இங்க எனக்கு என்ன இருக்கு? டி இருக்கு. டிக்கு அடுத்த நம்பரா இருக்கிற யூ வந்து இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி எல், எல்க்கு என்ன பண்றாங்கன்னா ரெண்டு நம்பரை ஆட் பண்றாங்க. அதாவது நடுவுல இருக்க ஒன்னை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நம்பரா இருக்கு எல்ல வந்து எழுதுறாங்க, எல்ல வந்து எழுதுறாங்க. ஓகேவா? தென் அதுக்கப்புறம் ஈக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 நம்பர் ஆட் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெச் கொடுத்துருக்காங்க. சோ இப்ப நீங்க நம்பர்லாம் என்ன சொல்றேன் அப்படின்னா இது 4, இது 5, இது 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26. ஓகேவா? இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ சில இருந்து 1 மைனஸ் பண்ணும்போது எனக்கு என்ன? சியோட value 3, 3 minus 1 value 2. So 2 இருக்க பி வந்து எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏ, ஏவோட வேல்யூ 1, அதுல இருந்து 2 மைனஸ் பண்ணும்போது எனக்கு இங்க ரிவர்ஸ்ல வரும். ரிவர்ஸ்ல வரும்போது எனக்கு ஒய் வரும். அடுத்தது எஸ், எஸ்ஸோட வேல்யூ எனக்கு என்ன? 19. 19ல இருந்து 3 மைனஸ் பண்ணும்போது எனக்கு என்ன வரும்னா 16 வரும். ஸோ 16ஓட வேல்யூ எனக்கு என்ன? பி அப்படிங்கிறது. ஓகேவா? இதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட் 3 நம்பருக்கு 1 2 3 மைனஸ் பண்ணி எழுதுறாங்க. அடுத்த 3 லெட்டர்ஸ்க்கு 3 பிளஸ் பண்ணி எழுதுறாங்க. ஓகேவா? இது சரி, இதை வந்து நம்ம எங்க கண்டுபிடிச்சிருக்கோம்? இதுக்கு முன்னாடி ஒண்ணு கொடுத்துருக்காங்க இல்லையா, டிமாண்ட் ஒரு அப்ளிகேஷன், அதுக்கும் இது அப்ளை ஆகுதா அப்படின்னு வந்து பார்ப்போம். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் நான் எழுதிக்கிறேன்.
சோ டிமாண்ட் எனக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோ நம்ம இதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சதோட இதுபடி பார்க்கும்போது எனக்கு என்ன பண்ணணும்னா இங்க ஒன்னு மைனஸ் பண்ணணும், இங்க 2 மைனஸ் பண்ணணும், இங்க 3 மைனஸ் பண்ணணும். அதே மாதிரி இங்க பிளஸ் பண்ணணும், இங்க 1, இங்க 2 பிளஸ் பண்ணணும், இங்க 3 பிளஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். சோ டியோட வேல்யூ எனக்கு என்ன? 4 அப்படிங்கிறது. சோ 4ல இருந்து எனக்கு ஒன்னு மைனஸ் பண்ணா என்ன? 3. ஓகேவா? சோ 3 வேல்யூக்கு அங்க என்ன இருக்கு? சி வந்து இருக்கு. ஓகேவா? எனக்கு கொஞ்சம் கோல்டு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஓகே, அப்ப எனக்கு சி வரும். தென் இ பாருங்க, இக்கு என்ன இருக்கு? 5 இருக்கு. அதுல இருந்து 2 மைனஸ் பண்ணணும். சோ 5ல 2 மைனஸ் பண்ணும்போது என்ன வரும்? எனக்கு 3 வரும். அப்ப இங்கேயும் எனக்கு என்ன வரும்? 3 இருக்க வேண்டிய இடத்துல சி. ஓகேவா? ஓகே, அடுத்து எம். எம்மோட வேல்யூ என்ன நமக்கு இங்க? 13. 13ல இருந்து 3 மைனஸ் பண்ணும்போது எனக்கு என்ன வரும்? 10 வரும். சோ 10 இருக்க வேண்டிய இடத்துல அங்க என்ன இருக்கு? ஜே இருக்கு. ஓகேவா? அப்ப இங்க வந்து ஜே வரும் எனக்கு. ஓகே ஓகே, அடுத்து ஏ. ஏக்கு +1 போடும்போது என்ன வரும்? அடுத்ததுல எனக்கு பி வரும். தென் என். என்னுக்கு +2 போடும்போது என்ன வரும்? என்னோட வேல்யூ என்ன ஃபர்ஸ்ட் எனக்கு 14. 14ல இருந்து 2 ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 16 கிடைக்கும். ஸோ 16ஓட இடத்துல என்ன இருக்கு? பி இருக்கு. அதுக்கப்புறம் பி. அதே மாதிரி டிக்கு அப்ளை பண்ணீங்கன்னா ஜி வந்து கிடைக்கும். ஓகேவா? சோ இதே மாதிரிதான் கண்டுபிடிக்கணும். இப்போ அவன் நமக்கு என்ன கேட்கறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா எய்தருக்கு என்ன வரும் அப்படின்னு வந்து கேட்கறான். சோ எய்தருக்கு என்ன வரும் அப்படின்னு வந்து கேட்கறான். சோ அதே மாதிரி ஃபார்முலாவை அப்ளை பண்ணுங்க, வேலை முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க? ஒன்னு மைனஸ் பண்ணுங்க, அடுத்துல 2 மைனஸ் பண்ணுங்க, 3 மைனஸ் பண்ணுங்க, திரும்ப 1 ஆட் பண்ணுங்க, 2 ஆட் பண்ணுங்க, 3 ஆட் பண்ணுங்க. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் இங்க என்ன இருக்கு? ஈயோட வேல்யூ எனக்கு என்ன? 5. 5ல இருந்து ஒன்னு மைனஸ் பண்ணும்போது எனக்கு 4. சோ 4 இருக்க வேண்டிய இடத்துல இங்க என்ன இருக்கு? டி வந்து இருக்கு. ஓகேவா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா இங்க எனக்கு என்ன வரும்? டி வரும். அடுத்தது என்ன? ஐ. ஓகேவா? சோ I value என்ன எனக்கு என்ன? 9. 9ல இருந்து 2 மைனஸ் பண்ணா எனக்கு 7. 7 இருக்க வேண்டிய இடத்துல அங்க என்ன இருக்கு? ஜி இருக்கு. 7ஓட வேல்யூ. சோ அது வந்து ஜி. ஓகேவா? ஓகே, அதே மாதிரி டி. டியோட வேல்யூ எனக்கு என்ன? 20 அப்படிங்கிறது. 20ல 3 மைனஸ் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 17. சோ 17ஓட வேல்யூ எனக்கு என்ன? கியூ. ஓகேவா? ஓகே, அடுத்து வந்து ஹச். ஓகேவா? ஹச்சோட வேல்யூ எனக்கு இங்க என்ன? 8. சோ 8ல இருந்து 1 ஆட் பண்ணும்போது எனக்கு 9. சோ எனக்கு என்ன கிடைக்கும்? ஐ கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி இயோட வேல்யூ எனக்கு என்ன? 5. அதுல இருந்து 2 ஆட் பண்ணும்போது 7. அப்போ எனக்கு ஜி கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் கடைசியா ஆர். ஓகேவா? ஆரோட வேல்யூல 18 இருக்கு. 18 கூட 3 ஆட் பண்ணும்போது எனக்கு 21. ஸோ 20ஓட வேல்யூ எனக்கு என்ன? யூ அப்படிங்கிறது. ஓகேவா? சோ அப்ப நான் எய்தர் எப்படி எழுதணும்? D G Q I G V அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். சோ இது மாதிரி ஏதோ ஒரு ரிலேஷன் வந்து இருக்கும். ஒன்னு டைரக்டா ஆல்பபெட்ஸ் கூடவே இருக்கும், இல்லைன்னா ஆல்பபெட்ஸ்க்கான நம்பர்ஸ் கூட இருக்கும். நீங்க எப்பவுமே என்ன பண்ணிக்கீங்கன்னா ஏபிசியோட நம்பர்ஸை 1ல இருந்து 26 வரைக்கும் எழுதிக்கிங்க. அதே மாதிரி ஜட்டுக்கு 1 கொடுத்து 7 26 வர மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. அங்க வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ஓகே, செகண்ட் சம் போவோம். செகண்ட் சம் என்ன சொல்றாங்கன்னா A started from a place. ஓகேவா? ஏ என்பவர் என்ன பண்றாருன்னா ஒரு இடத்துல இருந்து நடக்கிறாரு. ஓகேவா? கொஞ்சம் கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் நடந்ததுக்கு அப்புறம் வந்து அவரு லெஃப்ட் எடுக்கிறாரு. தென் அதுக்கப்புறம் திரும்ப லெஃப்ட் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடக்கிறாரு. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு லெஃப்ட் எடுக்கிறாரு. இப்படி போய்கிட்டே இருக்கும்போது கடைசியா அவர் எங்க போறாரு அப்படின்னா ஈஸ்ட் நோக்கி போறாரு. ஓகேவா? கிழக்கு நோக்கி போறாராம். அப்ப அந்த எந்த திசையில நடக்க ஆரம்பிச்சிருப்பாரு அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? இது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா எடுத்தோடனே நமக்கு தெரியாது, ஒவ்வொரு திசையும் நம்ம போட்டுதான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நமக்கு இது மாதிரி சம்ஸை பொறுத்த வரைக்கும் இது தெரியணும். ஃபர்ஸ்ட் இது நார்த்து, இது சவுத்து, இது வெஸ்ட், இது ஈஸ்ட் அப்படின்னு வந்து நமக்கு தெரியணும். ஓகேவா? ஓகே. சோ அவர் இப்ப எங்க நடந்து போயிட்டு இருக்காரு? ஃபர்ஸ்ட் 1 கிலோமீட்டர் நடந்து அதுக்கப்புறம் லெஃப்ட் எடுத்து திரும்ப அரை கிலோமீட்டர் நடந்து திரும்ப லெஃப்ட் எடுத்து இப்போ ஒரு வழியா எனக்கு எங்க போயிட்டு இருக்காரு? ஈஸ்ட்ல வந்து போயிட்டு இருக்காரு. இது மட்டும் தான் எனக்கு தெரியும். இதை வச்சு அவர் எந்த டைரக்ஷன்ல போறாரு அப்படிங்கிற மாதிரி நான் கண்டுபிடிக்கணும். கரெக்டா? ஃபர்ஸ்ட் நான் என்ன எடுத்துக்கிறேன்னா இங்க இருந்து போறாருன்னு வைங்க, சவுத்ல இருந்து போறாரு, சவுத்ல இருந்து நார்த் நோக்கி போறாரு. ஓகேவா? நார்த் நோக்கி 1 கிலோமீட்டர் போறாருன்னு வைங்களேன். 1 கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம் அந்த மனுஷன் என்ன பண்றாருங்க, இடது பக்கம் திரும்பி அரை கிலோமீட்டர் நடக்கிறாரு. சோ இப்படி இருக்கும்போது எனக்கு எந்த பக்கம் ரைட்டு எந்த பக்கம் லெஃப்ட்? சோ எனக்கு இந்த பக்கம் ரைட்டா இருக்கும், இந்த பக்கம் லெஃப்டா இருக்கும். கரெக்டா? சோ லெஃப்ட்ல திரும்ப ஒரு அரை கிலோமீட்டர் வந்து நடக்கிறாரு. ஓகேவா? ஹாஃப் கிலோமீட்டர் நடக்கிறாரு. நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, திரும்ப ஒரு லெஃப்ட் எடுக்கிறாரு. நான் இந்த பக்கம் நிக்கும் போது எனக்கு இந்த பக்கம் ரைட்டா இருக்கும். நீங்களே இமேஜின் பண்ணிக்கங்க, அந்த இடத்துல நம்ம நிக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிங்க. இந்த பக்கம் ரைட்டா இருக்கும், அந்த பக்கம் எனக்கு வந்து லெஃப்டா இருக்கும். சோ எனக்கு எது லெஃப்டிங்க? இங்க திரும்ப லெஃப்ட். ஓகேவா? திரும்ப அவர் என்ன பண்றாரு, நடக்கிறாரு. ஓகேவா? சோ இப்படி திரும்ப நடக்கும்போது எனக்கு திரும்ப எந்த திசையிலேயே தான் நான் நடக்கிற மாதிரி இருக்கு, சவுத் நோக்கியே தான் நடக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவன் கொஸ்டின்ல கொடுத்திருக்கிறது ஈஸ்ட் நோக்கி நடக்கிற மாதிரி. ஓகே, இப்ப திரும்ப வெஸ்ட் எடுத்துப்போம். ஓகேவா? சோ வெஸ்ட்ல இருந்து ஈஸ்ட் நோக்கி 1 கிலோமீட்டர் நடக்கிறாரு. எகைன் அவர் என்ன பண்றாருன்னா லெஃப்ட் எடுக்கிறாரு, அரை கிலோமீட்டர் நடக்கிறாரு. திரும்ப வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திரும்ப லெஃப்ட் எடுத்து ஒரு கிலோமீட்டர் நடக்கிறாரு. அப்போ அவர் என்னதான் பண்ற மாதிரி இருக்கு, வெஸ்ட் நோக்கி நடக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா நமக்கு இந்த ரெண்டு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருத்தர் சவுத்ல இருந்து நடக்க ஆரம்பிக்கிறாருன்னா திரும்ப சவுத் நோக்கியே வர்றாரு, ஒருத்தர் வெஸ்ட்ல இருந்து நடக்க ஆரம்பிக்கிறாருன்னா திரும்ப வெஸ்ட் நோக்கியே வர்றாரு. அப்ப அவங்க கொஸ்டின்ல என்ன கொடுத்திருக்காங்க, ஈஸ்ட் நோக்கி வராங்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம இங்க என்ன பண்ணலாம், ஈஸ்ட் நோக்கி போட ஆரம்பிக்கலாம். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட் நோக்கி வராரு. வந்துட்டு 1 கிலோமீட்டர் நடக்கிறாரா, அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அவர் வந்து அவருக்கு லெஃப்ட் எடுக்கிறாரு. லெஃப்ட் எடுத்து ஹாஃப் கிலோமீட்டர் நடக்கிறாரு. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு லெஃப்ட் எது, இதுதான். திரும்ப அப்படி நடக்கும்போது ஈஸ்ட் நோக்கி தான் போய்கிட்டு இருக்காரு. ஓகேவா? ஓகே, இப்படி போட்டு பாத்தீங்கன்னா அவர் எங்க போயிட்டு இருக்காரு, திரும்ப வந்து ஈஸ்ட் நோக்கியே தான் போயிட்டு இருக்காரு. சோ வந்து எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஓகேவா? ஓகே, அடுத்த சம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சம் தான். அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா அட் அப்படிங்கிற சிம்பிள், இந்த சிம்பிளுக்கு பதிலா அடிஷனும், இந்த சிம்பிளுக்கு பதிலா அடிஷனும், தென் இந்த பெர்சன்டேஜ் சிம்பிளுக்கு பதிலா மல்டிபிளிகேஷனும், இந்த டாலர் சிம்பிள் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து டிவிஷனும், அதுக்கப்புறம் ஹேஷ்டாக் சிம்பிளுக்கு பதிலா மைனஸ் அப்படிங்கறதையும் அவன் கொடுத்திருக்கான். ஓகேவா? இதை வச்சுட்டு அவன் கேக்குறது 29 at 128 இந்த டாலர் மாதிரி இருக்க symbol 16 hashtag sorry percentage 7 hashtag 22. இதை வந்து சால்வ் பண்ணி ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து கேக்குறான். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அந்த சிம்பிளுக்கு அது ஆன்சர் என்ன அப்படிங்கிற மாதிரி எழுதிக்கலாம். 29 அட்டுக்கு இங்க என்னது எனக்கு பிளஸ். ஓகே, 128 இங்க டாலர் மாதிரி இருக்க சிம்பிளுக்கு எனக்கு என்னது டிவிஷன். ஓகேவா? தென் 16 தென் பர்சன்டேஜ் மாதிரி இருக்கிறதுக்கு இங்க என்னது எனக்கு மல்டிபிளிகேஷன். தென் 7 ஹேஷ்டாக் மாதிரி இருக்கிறதுக்கு மைனஸ் 22. இங்க நீங்க எடுத்தோடனே சால்வ் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஒரு ரூல் படிச்சிருப்போம். என்ன பார்த்திருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா போர்ட் மாஸ் அப்படிங்கிற ஒரு ரூல் வந்து பார்த்திருப்போம். ஓகேவா? அதை டைரக்டா நீங்க அப்ளை பண்ணுங்க. போர்ட் மாஸ்னா என்ன பண்ணும்? பிராக்கெட் ஆஃப், அதுக்கப்புறம் வந்து division, multiplication, addition, subtraction. So இங்க டிவிஷன் இருக்கா? டிவிஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் டிவிஷனை சால்வ் பண்ணும்போது 128 டிவைட் பை 16 போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா 8 டைம்ஸ் கிடைக்கும். ஓகேவா? 29 பிளஸ் இதை தான் நான் சால்வ் பண்ணிருக்கேன், எனக்கு 8 கிடைச்சிருக்கு. இன்டூ 7 மைனஸ் 22. டிவிஷனுக்கு அப்புறம் எனக்கு இங்க என்னது மல்டிபிளிகேஷன் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, மல்டிபிளிகேஷன் அடுத்து இதை விட சால்வ் பண்ணும். இதை விட சால்வ் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 56 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஸோ 29 பிளஸ் 56 மைனஸ் 22. ஓகேவா? அடுத்து நான் அடிஷனை சால்வ் பண்ணணும். ஸோ 29 பிளஸ் 56 ஓட வேல்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா 85 மைனஸ் 22. இப்போ டேரக்டா போடும்போது உங்களுக்கு என்ன வரும்னா 63 வரும். ஓகேவா? இது மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் தப்பே பண்ணிடாதீங்க. ஆனா இங்க வந்து போர்ட் மாஸ் ரூல் வந்து யூஸ் பண்ணணும். Okay, okay, next question. Next question வந்து ரிலேஷன்ஷிப் கொஸ்டின். ஓகேவா? ஏ அப்படிங்கிறவங்க பியோட சிஸ்டர், சி அப்படிங்கிறவங்க பியோட அம்மா, டி அப்படிங்கிறவங்க சியோட அப்பா, இ அப்படிங்கிறவங்க டியோட அம்மா. இதை வச்சு ஏவும் டியும் எப்படிப்பட்ட ரிலேஷன் அப்படிங்கறத வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இது போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து என்ன பண்ணுவேன்னா இந்த ரவுண்ட் சிம்பிளை வந்து உமனை டினோட் பண்ற மாதிரி வச்சிருவேன். ஓகேவா? அதே மாதிரி இந்த ஸ்கொயர் சிம்பிள் வந்து மேனை டினோட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தங்கச்சி, தம்பி அவங்க எல்லாருமே ஒரே ஜென்ரேஷனை சேர்ந்தவங்க. அப்ப அவங்க எல்லாத்தையும் நான் ஒரே லைன்ல வந்து எழுதிடுவேன். இப்ப நான் வந்து பார்க்கலாம் அது எப்படின்னு. First A is B sister. அப்ப ஏவும் பியும் ஒரே தலைமுறையா சேர்ந்தவங்க, ஒரே ஜென்ரேஷனை சேர்ந்தவங்க. இதுல ஏங்கிறவங்க யாரு? பியோட சிஸ்டர். ஓகேவா? சோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஏங்கிறவங்க பியோட சிஸ்டர் அப்படின்னா ஏ அப்படிங்கிறவங்க ஒரு பொண்ணு, கரெக்டா? சோ அவங்களை நான் வந்து சர்க்கிள்ல டினோட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஓகே, அடுத்து எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா C is B's mom. So பியோட அம்மா தான் யாரு? சி. சோ அவங்க அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன், பியோட முன்னாடி ஜென்ரேஷன் தான் பி. ஓகே, சி. ஓகேவா? அதனால மேல இவங்க கூட தான் ரிலேட் ஆகுறாங்க சி. அவங்க யாரு? ஒரு பொண்ணு, இவனுக்கு அம்மாவா இருக்காங்க. ஓகேவா? ஓகே, அப்ப இவங்க பொண்ணுங்காட்டி இவங்களுக்கும் நான் வந்து சர்க்கிளே டினோட் பண்ணிக்கிறேன். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா டி is C's father. ஓகேவா? சோ சியோட அப்பா தான் இவங்க, அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன், அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன். ஓகேவா? அதனால நான் மேல எழுதிக்கிறேன். சோ டி இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பையன், ஏன்னா அவங்க வந்து சியோட அப்பா. ஓகே, அதுக்கப்புறம் இ is டிஸ் மதர். ஓகேவா? சோ ஈன்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க யாருன்னா இந்த டியோட அம்மா. அம்மா அப்படிங்கும்போது பொண்ணு, அப்ப சர்க்கிள் போட்டுக்கோங்க. ஓகேவா? இதுதான் நமக்கு இருக்கிறது. இதை வச்சு அவங்க என்ன கேக்குறாங்கன்னா இங்க இருக்க ஏ இங்க இருக்க டி கூட என்ன ரிலேஷன்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். சோ டி வந்து சிக்கு யாரு? அப்பா. அதே மாதிரி இந்த டி வந்து பிக்கு யாரு? Grand father. ஓகேவா? அப்ப கண்டிப்பா ஏவுக்கும் என்னவா தான் இருப்பாங்க? கிராண்ட் ஃபாதரா தான் இருப்பாங்க. ஏன்னா ஏவும் சியும் சிஸ்டர் பிரதர்ஸ் நமக்கு தெரிஞ்சிச்சு, சிஸ்டர்ஸ்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப கண்டிப்பா பி என்ன ரிலேஷன்ல இருப்பா அப்படியோ அதே ரிலேஷன்ல தான் ஏவும் இருப்பாப்ப. அப்ப கண்டிப்பா இங்க என்ன வரும்? Grand daughter grand father relationship வரும். ஆனா இவங்க என்ன கேக்குறாங்கன்னா how is A related to D? So A அப்படிங்கிறவங்க டிக்கு எப்படி ரிலேஷனா இருக்காங்கன்னா கிராண்ட் டாட்டரா இருக்காங்க. ஓகேவா? சோ யாரு யாருக்குன்னு தெளிவா பிடிச்சு எழுதணும். அப்ப என்ன வருவாங்க அப்படின்னு சொன்னா பேத்தி, கிராண்ட் டாட்டரா வந்து இருப்பாங்க அவங்க. ஓகேவா? ஓகே, இது மாதிரியான இதுதான். சோ உமனை டினோட் பண்றதுக்கு இது, மென்னை டினோட் பண்றதுக்கு இது. இதுவே வந்து ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு டினோட் பண்றாங்கன்னா இது மாதிரி சிம்பிள்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்க. ஓகே ஓகே, அடுத்த கொஸ்டின் போவோமா? அடுத்த கொஸ்டின் ஏஜஸ் சம்பந்தப்பட்ட ஒரு question. The age of a man is 4 times the sum of the ages of his two sons. 10 years hence, his age will be double of the sum of the ages of his sons. The father's present age is. அதான் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் வந்து இருக்காரு, அவருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஓகேவா? அவங்க ரெண்டு பசங்களோட வயசை ஆட் பண்ணும்போது 4 டைம்ஸ் தான் வந்து இவரோட ஏஜா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம். ஹென்ஸ் அப்படின்னா அதுக்கப்புறம்னு அர்த்தம். ஓகேவா? ஃபியூச்சர்னு அர்த்தம். சோ 10 வருஷத்துக்கு எப்படி ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரோட வயசை ஆட் பண்ணும்போது 2 டைம்ஸ் வந்து இவரோட ஏஜ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இப்ப அவரோட பிரசன்ட் ஏஜ் என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, ஏஜ் ஆஃப் ஃபாதரை வந்து நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஏஜ் ஆஃப் 2 சன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நான் ஒய்ன்னு வச்சுக்கிறேன். இப்ப எனக்கு என்ன சொல்லியிருக்காங்க, சோ அந்த அப்பாவோட ஏஜ் வந்து அந்த பசங்களோட ஏஜை விட 4 டைம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So x equal to 4y அப்படின்னு எனக்கு கிடைச்சிருக்கு. இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா 10 இயர்ஸ் ஹென்ஸ், அதாவது 10 வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ரெண்டு பசங்களோட ஏஜ் ஆட் பண்ணும்போது அவங்க அப்பாவோட ஏஜ்ல 2 டைம்ஸ் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? ஓகே, அப்ப 10 வருஷத்துக்கு அப்புறம், அப்ப 10 வருஷத்துக்கு அப்புறம்னா என்ன ஆயிரும்? இப்ப என்கிட்ட எனக்கு 5 வயசுன்னு வைங்களேன், 10 வருஷத்துக்கு அப்புறம்னா எனக்கு 10 வருஷம் இன்னும் அதிகம் ஆகும். அப்ப ஆல்ரெடி அவங்க அப்பாவோட வயசு எக்ஸா இருக்கு, 10 வருஷத்துக்கு அப்புறம்னா இன்னொரு 10 வருஷம் நான் ஆட் பண்ணுவேன். அதே மாதிரி இங்க என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒய் அப்படிங்கறதான் என்னது, அந்த பசங்களோட டோட்டலான ரெண்டு பேர்த்தோட சம் ஆஃப் the ages முன்னாடி. 10 வருஷத்துக்கு அப்புறம் அப்படிங்கும்போது நீங்க ஒரே ஒரு 10 வருஷத்தை மட்டும் போடக்கூடாது. ஏன்னா இங்க ஏஜை பொறுத்த வரைக்கும் ஒரு பையனுக்கு 10 வருஷம், இன்னொரு பையனுக்கு 10 வருஷம், ரெண்டுமே ஒரே 10 வருஷம் தான். பட் ஆனா இங்கேயும் 10 வருஷம் அங்கேயும் 10 வருஷம். ஏன்னா இவனுக்கும் 10 வயசு அதிகம் ஆகும், அவனுக்கும் 10 வயசு வந்து அதிகம் ஆகும். சோ நம்ம இங்க என்ன போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 டைம் வந்து போடணும். ஓகேவா? சோ இது எத்தனை டைம் இருக்கு அப்படின்னா ட்வைஸா இருக்கு, டபுள் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இப்போ இதை சால்வ் பண்ணுங்க, 2 times y plus 20 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, நான் இங்க என்ன பண்ணிக்கிறேன்னா, எனக்கு ஆல்ரெடி நான் x equal to இங்க 4yன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். சோ எக்ஸுக்கு பதிலா நான் இந்த 4y இங்க சப்ஸ்டியூட் பண்றேன். சோ அப்படி சப்ஸ்டியூட் பண்ணும்போது 4y plus 10 equal to இந்த 2 உள்ள மல்டிபிள் பண்ணிக்கிறேன், 40 அப்படின்னு வந்து வரும்.
தென் நான் y இந்த சைடு எடுத்துட்டு வரும்போது 4y minus 2y equal to 40 minus 10, then 2y equal to 30 அப்படின்னு வந்திருக்கும். Y equal to 15. So அந்த ரெண்டு பசங்களோட ஏஜை ஆட் பண்ணும்போது எனக்கு எத்தனை வயசு வருதுன்னா 15 வயசு வருது. ஆனா அவங்க கேட்கறது இப்ப அப்பாவோட வயசு என்ன அப்படின்னு தான் கேக்குறாங்க. நமக்கு ஆல்ரெடி தெரியும் இந்த அப்பாவோட வயசு அப்படிங்கிறது அந்த பசங்களோட வயசுல 4 டைம் அப்படின்னு வந்து தெரியும். So x equal to 4 into ஒய்யோட வேல்யூ என்ன 15. ஸோ x equal to எனக்கு எத்தனை வயசு 60 ஏஜ் வந்து கிடைக்குது. ஓகேவா? அவங்க அப்பாவோட வயசு என்ன இப்ப 60 வயசு அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? ஓகே, ஸோ அவ்வளவுதான். ஓகே, இன்னைக்கு நடத்தின சம்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இன்னும் வேற மாதிரியான ரீசனிங் டாபிக்ஸ் வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். Okay, thank you.